காஷ்மீர் வெள்ளையோரத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை எதிர்த்து இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருகிற பந்தடி தாக்குதல் வரவேற்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார் அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம் பயங்கரவாதம் துடைத்தெறியப்பட வேண்டும் காஷ்மீர் எல்லையோரத்தில் பகல்காம் என்கிற இடத்தில் பொதுமக்கள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது இந்திய ஒன்றிய அரசின் ராணுவம் தீவிர நடவடிக்கையை மேற்கொண்டு வருவது வரவேற்க தகுந்தது இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பயங்கரவாத ஒழிப்பில் ஒத்திவைப்பு நல்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரவர்களின் இந்த பேரணி அமைய உள்ளது ஆகவே இதில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கிறோம் கட்சி அடையாளங்கள் இன்றி பொதுமக்களாக அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் உட்பட யாவருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இப்போது ஒரே அணிதான் உள்ளது திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான் ஒரு அணி என்கிற வடிவத்தில் உள்ளது எதிர்கட்சிகள் இன்னும் ஒரு அணியாகவே வடிவம் பெறவில்லை காங்கிரசும் அதிமுகவும் கூட்டணி அமைத்துக் கொண்டதாக சொன்னாலும் அது இன்னும் உறுதி பெறவில்லை அம்மணியவர் யார் யார் பங்கேற்க போகிறார்கள் என்பதும் உறுதிப்படவில்லை எனவே திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு பொதுமக்களின் பேராதரவு வழக்கம் போல் இந்த தேர்தலிலும் கிடைக்கும் மகத்தான வெற்றியை மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் திராவிட முன்மாதிரி டூ பாயிண்ட் ஜீரோ திராவிட டிரவிடியன் மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ என்று இந்த தேர்தலில் வெற்றி இருக்கிற அரசு குறித்து கருத்து கூறியிருக்கிறார் அதை வரவேற்கிறோம் பாஜக வந்து உண்மொழி கொள்கை பாஜக உடைய வழக்கறிஞர் வந்து மும்மொழி கொள்கை வந்து எல்லா மாநிலங்களும் பயன்படுத்த உச்ச நீதிமன்றத்தில் இந்த உச்ச நீதிமன்றம் வந்து அந்த தள்ளுபடி செய்திருக்க கேரளா தமிழ்நாடு மேற்குவங்கம் ஆகிய மூன்று மாநிலங்களிலும் தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்த ஆணையிட வேண்டும் என்றும் எல்லோரும் இந்தி படிப்பதற்கு ஏதுவாக அமையும் ஆகவே உச்ச நீதிமன்றம் உரிய ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும் வழக்கு தொடுத்தார்கள் அப்படி ஆணையிட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை உயர்த்தியிருக்கிறது உச்ச நீதிமன்ற இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது பாராட்டுகிறது வெறுப்புணர்வு அதிக அளவு இந்தியா முழுவதும் அந்த தோற்றம் இருக்கிறது இஸ்லாமியர்கள் இந்தியர்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அவர்களுக்கு எதிரான வெறுப்பை திட்டமிட்டு பரப்புவது ஏற்புடையதல்ல இஸ்லாமியர்களும் இணைந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ஒன்றிய அரசின் தாக்குதலை வரவேற்கிறார்கள் ஆக இந்தியாவை பொறுத்தவரையில் மதத்தின் பெயரால் எந்த வெறுப்பு அரசியலும் கூடாது சமூக பிளவினவாதம் வாதம் பிளவினை வாதமும் கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் ஆபரேஷன் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்கிற முறையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் அதற்கு ஆதரவு நல்கி வருகிறார்கள் ஆனால் அது இந்துத்துவாவின் அஜெண்டா என்ற தோற்றத்தை சிலர் ஏற்படுத்துகிறார்கள் அது ஒரு

இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது வேறு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக மாற்றுவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள் சமூக வலைதளங்களை அதற்கான களமாக மாற்றுகிறார்கள் அது ஏற்படுவதல்ல பயங்கரவாத சக்திகளின் கூடாரங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களின் பதிந்து இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது அவர்களை பலவீனப்படுத்துவது அதன் அடிப்படையில் பயங்கரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது என்பது வரவேற்க தகுந்தது மிகபூப் அவர்கள் சொன்னதை போல எல்லையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது ஆகவே போர் வெடிக்காமல் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்திய ஒன்றிய அரசின் பொறுப்பு என்பதை விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது